நாகர்கோவிலில் மின் கம்பத்தில் வேலை செய்து கொண்டிருந்த ஊழியர் திடீர் உயிரிழப்பு. தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடி பகுதியைச் சேர்ந்தவர் சுரேஷ், வயது இருபத்தொன்பது. இவர் நாகர்கோவில் மின் வாரியத்தில் ஊழியராக பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் நேற்று புத்தேரி பகுதியில் மாதாந்திர பராமரிப்பு பணிகள் நடைபெற்றது. அப்போது சுரேஷ் அங்குள்ள ஒரு மின் கம்பத்தில் ஏறி பராமரிப்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது, அவர் திடீரென மின்கம்பத்தின் உச்சியில் இருந்தவாறே மயங்கினார். அவர் இடுப்பில் மின்கம்பத்தோடு சேர்த்து கயறு கட்டியிருந்தபடியால் கீழே விழவில்லை. இதை கீழே நின்று பார்த்த சக ஊழியர்கள் உடனே மின் கம்பத்தில் ஏறி சுரேசை மீட்டு கீழே இறக்கினர். பின்னர் அவரை சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவரை பரிசோதனை செய்த டாக்டர்கள் சுரேஷ் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். தொடர்ந்து பிரேத பரிசோதனைக்கு பின் தான் சுரேஷ் எப்படி இறந்தார் என்பது குறித்து தெரியவரும் என போலீசார் தெரிவித்தனர்.